பேரா சுங்கை சிப்புட்டில் உள்ள சுங்கை ரேலா தோட்ட தமிழ் பள்ளியின் புதிய கட்டிட கட்டுமான திட்டம் நிறைவடைந்தது. 63 லட்சம் ரிங்கிட் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த பள்ளியில் பயில்வதற்கு மாணவர்கள் தயாராக இருப்பதாக அப்பள்ளியின் நிர்வாக வாரிய குழு தெரிவித்துள்ளது. சுங்கை ரேலா பகுதியில் இந்திய மாணவர்களுக்கு சிறந்த கல்வி வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கான முயற்சியில் 10 ஆண்டுகால சவால்களுக்கு பிறகு இந்த வெற்றி ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளதாக அப்பள்ளியின் நிர்வாக வாரிய குழு தலைவர் முனைவர் எஸ். சண்முகவேலு தெரிவித்தார். சுங்கை ரேலா தோட்டத்தில் உள்ள இப்பள்ளிக்கு மாற்றுப் பள்ளியை எழுப்ப 2.8 ஏக்கர் நிலத்தை சுங்கை குரூடா தோட்டத்தில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் வழங்கியதாக அவர் கூறினார்.
2014ஆம் ஆண்டு இந்த பள்ளி கட்ட ஆரம்பிக்கப்பட்டு எல்லோருக்கும் அறிந்தபடி 2016ஆம் ஆண்டு சில சிக்கல்களால் பள்ளியின் வேலைப்பாடுகள் நிறுத்தப்பட்டு பிறகு பள்ளி வாரிய குழுவின் முயற்சியில் கல்வி அமைச்சின் உதவியோடு பலரின் உதவியோடு குறிப்பாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவோடு இந்த பள்ளி இன்று நிறைவு பெற்றிருக்கிறது.
நேற்று நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு பின்னர் முனைவர் சண்முகவேலு செய்தியாளர்களிடம் இவ்வாறு தெரிவித்தார். இதனிடையே இத்திட்டம் முழுமையாக நிறைவேற்றுவதை உறுதி செய்வதில் பள்ளியின் வாரிய குழு, பள்ளி நிர்வாகம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் அனைத்து தரப்பினரின் கடின உழைப்பு பலனளித்துள்ளதாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாகி டத்தோ பி. சகாதேவன் தெரிவித்தார்.
இந்த கட்டிடம் ஒரு 10 ஆண்டா சும்மா கட்டி அப்படியே இருந்தது. அதுக்கு கடைசியில் இந்த கான்ட்ராக்டர் அவருக்கு வந்து நம்ம உதவி செய்து கடன் கொடுத்து வேலையை முடிக்கிறதுக்கு உள்ள உதவிகளை செய்தோம். இந்த வட்டாரத்தில் உள்ள குறிப்பாக அங்கே உள்ள இந்த லம்பாகா இந்த ஸ்கோலாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க ரொம்ப முயற்சி எடுத்து அதை தடைப்பட்டு போனது பல பிரச்சனைகளை தாண்டி இங்கே இன்னைக்கு வந்து ஒரு பால் காய்ச்சிருக்காங்க.
அதேவேளையில் இப்புதிய கட்டிடம் சிறந்த மாணவர்களை உருவாக்க பெரும் பங்களிக்கும் என்றும் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுமதி முனியாண்டி நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த புதிய கட்டிடமானது பல வகையில் பள்ளியின் மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த புதிய கட்டிடமானது மாணவர்களுக்காக அறிவியல் அறை மற்றும் RBT அறை போன்ற சிறப்பு அறைகள் அதிகமாக ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. இது மாணவர்களின் கல்விக்கு மேலும் அவர்களுடைய கல்வியில் திறனை வளர்த்துக் கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
அது மட்டுமின்றி இந்த மாற்றம் தோட்டத்தில் உள்ள 150 குடும்பங்களுக்கு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது.
நான் வந்து இந்த தோட்டத்திலே பிறந்து வளர்ந்தவன்.
இன்றைக்கி வந்து சுங்கை குருடா தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சுங்கை ரேலா தமிழ் பள்ளி வந்து இங்கே புதிய கட்டுமானத்தோட பிரம்மாண்டமாக இங்கே இருக்கிறத வந்து இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாகிய எங்களுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது.
இப்பள்ளியில் 32 மாணவர்கள் பயின்று வரும் வேளையில் தலைமை ஆசிரியருடன் 10 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இப்புதிய கட்டிடத்தில் சிறப்பு அறைகள், கணினி அறை, அறிவியல் அறை, தொழில்நுட்ப வடிவமைப்பு அறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன.